உலகம் தழுவின ஒரு எழுப்புதல் என்பது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே ஆரம்பித்து அந்த நாட்களில் மூன்று கண்டங்கள் தான் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம். இந்த மூன்று கண் கண்டங்களுக்குள்ளும் எப்படி எழுப்புதல் பரவி சென்ற அந்த விவரங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நீங்கள் கவனமாக வாசித்தா விளங்கி கொள்ளலாம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் வாசிக்கும் போது பன்னிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இஸ்ரவேல் தேசம் முழுவதிலும் அந்த எழுப்புதல் உண்டானதை வாசிக்க முடியும். பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினாறு அதிகாரம் வாசிக்கும் போது ஆசியா கண்டம் முழுவதும் அந்த எழுப்புதல் பரவி சென்ற விவரங்களை வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா எப்படி அந்த எழுப்புதல் பல ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே பரவினது என்பதை வாசிக்க முடியும்.
கூட நான் சொல்றேன், நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன். ஆ, அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, சும்மா.
மனிதர்கள் இங்கே ஜாதி மதம் என்ற வேர்களை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு ஆலமர விழுதை பிடி பிடித்து பிடித்து பிடிக்கிறதுலாம் நல்லா தான் இருக்கும். அது ஊஞ்சல் ஆடுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆலமரத்தை விழுத ஊஞ்சல் ஆடும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் கை வலிக்கும். அந்த மாதிரி இந்த ஜாதி மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களுடைய நிலைமை இதுதான். ஒரு வலியோடு தான் இன்னைக்கு வாழ்ந்துருக்காங்க. ஜாதி ஒரு வலியை கொடுக்குது, மதம் ஒரு வலியை கொடுக்குது. இந்த வலிகளை வலிகளை நம்ம அனுபவித்தாலும், இந்த வலிகளோடு வாழ்ந்தாலும் அது அந்த எண்ணத்தை நம்ம விடுறது கிடையாது, அது கைவிடுறது கிடையாது. ஜாதி மதத்தையும் நம்ம கைவிடுறது கிடையாது. எவ்வளோதான் வலி வந்தாலும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் ஜாதி மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ விஜயகாந்த் வந்து ஒரு இதுக்காக சொல்லலை, அவர் அனுபவிச்சு சொல்கிறார். விஜயகாந்த் அந்த ஜாதி மத அப்படின்ற ரெண்டு வார்த்தைகள் வந்து அந்த பழக்க வழக்கங்கள் வந்து யாருக்கு பயன்படாது பயன்படாது அப்படின்றது அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால ஜாதி மதம் சும்மா அப்படின்றார். சும்மா தான். இந்த ஜாதி மதத்தால மனுஷனோட வாழ்க்கை முன்னேறல. வளமான வாழ்க்கைக்கு தடை தடை போடுறது இந்த ஜாதி மதம். சந்தோஷமான வாழ்க்கைக்கு தடை போடுறது இந்த ஜாதி மதம். ஒரு பண நிறைவோடு மன நிறைவோடு வாழறதுக்கு வழி சொல்லாதது இந்த ஜாதி மதம். ஒரு இன்ப வாழ்க்கைக்கு வழி சொல்லவில்லை இந்த ஜாதி மதம் இது வரைக்கும். இனிமேலும் யாருன்னு சொல்லுவாங்களா என்ன தெரியும். நான் சொல்றது தான் இங்க இது வரைக்கும் அந்த bible சீக்ரெட்ஸ்ல இந்த ஜாதி மதத்தை நான் முக்கியப்படுத்துறதே கிடையாது. ஜாதி மதத்தை முக்கியத்துவம் படுத்துறதே கிடையாது. இந்த கட்டிட வழிபாடுகளை, இறை வழிபாடுகளை நான் முக்கியத்துவம் படுத்துறதே கிடையாது.
வேதமும் அதை தான் சொல்லுது. இந்த வழிபாட்டு தலங்கள் தேவையில்லை. கட்டிடத்துல போய் அங்க பூஜையோ கைத்தட்டுறதோ பாட்டு பாடுறதோ துவா பண்றதோ தேவையில்லை அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. அதை நம்ம கேப்டன் விஜயகாந்த் சரியா புரிஞ்சுட்டு இருக்கார். ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்குறதா இங்க ஒரு மனநிறைவான வாழ்க்கை, ஒரு சரியான வாழ்க்கை. ஏழைக்கு உதவுவது, இல்லாதவருக்கு உதவுவதுதான் சரியான வாழ்க்கை. கஷ்டப்படுறவரை கை தூக்கி விடுறது சரியான வாழ்க்கை. அதுதான் வேதம், அதுதான் சொல்லுது வேதம், அதுதான் வேத வாழ்க்கை. இல்லாதவர்களுக்கு நம்ம உதவுவது வேத வாழ்க்கை. வேத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறது வேதம். ஆனா நம்ம இந்த இதை வந்து ப பழைய பழக்கங்களே கையாண்டு இருக்கோம். கட்டிட ஆலயத்துக்கு செல்வதும், அங்கே பூஜை செய்வதும், மந்திரம் சொல்வதும், ஜபம் செய்வதும், துவா செய்வது துவா செய்வதும், இப்படிதான் நம்முடைய நாட்கள் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்மளுக்குள்ள நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில் உறவுல சந்தோஷம் கிடையாது. இந்த தேவையில்லாத பழக்கத்தை இந்த வேதம் முக்கியப்படுத்துறதே கிடையாது. இந்த ஜாதிய மதத்தில் மனிதம் இங்கே வாழ வேண்டும். மனிதத்துவம், மனித தத்துவம், மனித தன்மை இங்கே நிலை பெற வேண்டும், நம்முடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். அதை விட்டுட்டு மனிதத்துவ வழிபாடு தான் நம்முடைய வாழ்க்கை கிடையாது. இறை வழிபாடு இந்த உலகத்தில் செய்யணுமே, அது வழிபாடே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழ்ந்த வாழ்ந்துதான் வழிபாடு. எந்த பிரச்சனையும் இல்லாத, பண பற்றாக்குறை இல்லாத, உறவுகளோட சந்தோஷமா, கணவன் மனைவியோட சந்தோஷமா, பிள்ளைகளோட சந்தோஷமா, அப்பா அம்மாவோட சந்தோஷமா, பெற்றோரோட சந்தோஷமா இருக்கிறது தான் வழிபாடு. இதுக்கு என்ன, இதுக்கு தடையா இருக்கிறதெல்லாம் நம்ம தூக்கி போட வேண்டியதுதான். நம்முடைய வாழ்க்கைக்கு தடையா இருக்கிறது, சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிறது, முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறது, தடையா இருக்கிற எல்லாற்றையும் தூக்கி போட வேண்டியதுதான். இப்போ நம்ம மோடி அவர்கள் வந்தார், திருச்சிக்கு வந்தார். அப்போ விஜயகாந்தோட விஜயகாந்துக்கு இரங்கல் செய்தி கொடுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், அவருடைய செய்கைகளை நம்ம உற்று நோக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு நான் அவரை பற்றி பேசிட்டு இருக்கேன். அவர் செய்த செயல்கள், அவர் ஜாதி மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவன் உண்ணும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், உயிர் காக்கும் உணவுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால தான் இன்னைக்கு நான் பேசின்னு இருக்கேன். ஒரு மனித மனித தத்துவத்தோடு வாழ்ந்தவர், உதவினார், ஓடி ஓடி உதவினார், தான் சம்பாதித்தெல்லாம் கொடுத்தார், சம்பாதித்ததை பாதியை கொடுத்தார். அதனால தான் இன்னைக்கு கோயம்பேட்டில் மெயின் மெயின் இடத்துல அவருக்கு அவருடைய அவர் ஒரு இடத்த வாங்கி இன்னைக்கு அவருடைய கலரை உருவாகிருக்குது. ஏன்? ஒரு நல்ல எண்ணம் இருந்ததுனால மெயின் இடத்துல கோயம்பேட்டில் பஸ்ஸில் போகும்போதே பார்க்கலாம், பிரிட்ஜில் நின்று பார்க்கலாம், பஸ்ஸில் போகும்போது வண்டியில் போகும்போது எல்லாத்தையும் நின்று பார்க்கலாம், முழுமையாக அவருடைய இடம் தெரியும். ஒரு நல்ல எண்ணம் எண்ணம் இருந்ததுனால அபரி அபரிவிதமான வளர்ச்சி, வேகமான வளர்ச்சி அவருக்கு. இந்த மாதிரி விஜயகாந்த் ஜாதி மதம் சும்மா சும்மா தான், ஒன்றுக்கு உதவாதது, வேதம் மையப்படுத்தாதது, மனுஷன் உரு மனுஷனால் உருவாக்கப்பட்டது இந்த மத வழிபாடுகள், ஜாதிகள். இந்த வேதம் என்றது வேற விதமா இதை உருவகப்படுத்துது சொல்லுது. ஆனா இவன் ஒரு சடங்காக, மனிதன் ஒரு சடங்காக கொண்டு போயிட்டாங்க. இதெல்லாம் இறைவனுக்கு செய்கிற வழிபாடுகளை சடங்காக கொண்டு போயிட்டாங்க. ஒரு கட்டடம் இருக்கணும், அதுல ஒரு சாமி இருக்கணும், இல்லை ஒரு ஆள் இருக்கணும், அங்கே போய் அவர் மேலே நிற்கணும், இது ஒரு சடங்காக கொண்டு போயிட்டாங்க. இந்த வேதம் என்ன சொல்லுது? உன்னுடைய உன்னுடைய சரீரம் தான் சபை, உன்னுடைய அங்கம்தான் ஆலயம் அப்படின்னு. இந்த ஆலயத்துக்கு அங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நம்ம ஆரோக்கிய சந்தோஷமான வாழ்க்கை. இப்போ மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு? ஆப்பிரிக்காவில் ஒரு எழுப்புதல் உண்டாச்சு, ஆசியாவில் ஒரு எழுப்புதல் உண்டாச்சு, ஐரோப்பாவில் ஒரு எழுப்புதல் உண்டாச்சு. அந்த காலத்துல அந்த காலத்துல எழுப்புதல் உண்டானா என்ன மாற்றம் வந்துச்சு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாற்றம் வந்துச்சு? அந்த காலத்துல நடந்த எழுப்புதல் எழுப்புதலால என்ன மாற்றம் வந்தாச்சு உண்டாச்சு? சாப்பிடாத படுத்துக்கிறோமா? ஃபேன் போடாத தூங்குறோமா? இந்த மாதிரி உழைக்காத சம்பாதிக்காத இருக்கிறோமா? என்ன எழுப்புதல் வந்தாச்சு? இங்க பெற்ற பெற்றோர் வந்து எழுந்துக்க முடியாத இருக்காங்க. அவங்களுக்கு எழுப்பி விடுறதுக்கு உதவிக்கு ஆள் இல்லை. வயசானவங்க பெற்றோர் எழுந்துக்க முடியாது, நடக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு ஆள் இல்லை, உதவுறதுக்கு ஆள் இல்லை. நீ என்ன எழுப்புதலை பத்தி பேசுறீங்க? ஒரு சின்ன வளர பிள்ளைய எப்படி கவனிக்கிறது, எப்படி கையாளுறது இந்த வேதத்தில் சொல்லல மோகன் சி லாசரஸ் அவர்கள். இங்க வந்து ஒரு கையாளாத ஒரு கதைகளையும் கற்பனை கதைகளையும் அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இப்ப என்ன நடக்கணும் அதை சொல்றது கிடையாது மோகன் சி லாசரஸ் அவர்கள். ஒரு குழந்தையை எப்படி கல்விமான ஆக்கணும், கல்வியில் எப்படி அந்த குழந்தையை உருவாக்குறது, அறிவை எப்படி வளர்க்கறது, ஆரோக்கியத்தை எப்படி வளர்க்கறது, அதுதான் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம். நண்பர்களே, இனியும் இது போன்ற தவறான சிந்தையுள்ள தவறான செய்திகளை பரப்பும் மோகன் சி லாசரஸ் போல ஆட்களை நாம் நம்பாமல் பகுத்தறிவோடு செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.